Veerappan பதினெட்டு ஜனவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து இரண்டாம் ஆண்டு தமிழ் வன்னியர் சமுதாயத்தில் கர்நாடக மாநில எல்லை பகுதியான கோபிநத்தம் என்னும் கிராமத்தில் பிறந்தார். இவருக்கு ஆஸ்துமா பாதிப்பு இருந்தது. வீரப்பன் மலையூர் மம்மட்டியான் என்ற கைதேர்ந்த கொள்ளையனின் செயல்களால் ஈர்க்கப்பட்டார். மம்மட்டியான் இரு கொள்ளை குழுக்களுக்கு நடுவே நடந்த சண்டையில் கொல்லப்பட்டார். மம்மட்டியானை கொன்றவரின் சகோதரனை கொன்றதே வீரப்பன் செய்த முதல் கொலையாகும். வீரப்பனுக்கு முத்துலட்சுமி என்ற மனைவியும் இரு மகள்களும் உள்ளனர். சந்தனமர கடத்தல் செய்த தனது உறவினர் செவி கவுண்டரிடம் உதவியாளராக சேர்ந்து தனது குற்றவாளி வாழ்க்கையை தொடங்கினார் வீரப்பன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு முதன்முறையாக வீரப்பன் கைது செய்யப்பட்டார். சந்தனமரம் கடத்தல் மற்றும் யானைகளை கொன்று அதன் தந்தங்களை கடத்தல் போன்ற சம்பவங்களை ஆரம்ப நாட்களில் வீரப்பன் செய்து வந்தார். பிறகு தன் குற்றங்களில் குறுக்கிடுபவர்களையும் கொல்ல ஆரம்பித்தார். பதினேழு வயதில் தனது முதல் கொலையை செய்தார் வீரப்பன். காவலர்கள், வனத்துறை அதிகாரிகள் மற்றும் துப்பு கொடுப்பவர்களே வீரப்பனால் கொல்லப்பட்டவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாட்டில் இருந்த சிதம்பரம் எனும் வனத்துறை அதிகாரியை கடத்திக் கொன்றார். இந்த கொலை சம்பவம் மூலம் இந்திய அரசின் கவனம் அவர் பக்கம் முதன் முதலாக திரும்பியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பண்டில்லாப்பள்ளி ஸ்ரீனிவாஸ் எனும் வனத்துறை அதிகாரியை கொன்றார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு அக்டோபர் பதினெட்டாம் தேதி கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு காவல்துறையின் சிறப்பு அதிரடி படையினரால் பிரபல கொள்ளையனும் கடத்தல்காரனுமான வீரப்பன் கொல்லப்பட்டார்.